அன்பு இனிய தமிழ் மக்களை, இது அந்தமான் போர்ட் பிளேயர். நேரம் பார்த்தீங்கன்னாக்கா பதினொன்றரை மணி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பார்க்க போகிறது கோட் பட படத்தை. கோட் படம் மறுபடியும் ரிவ்யூ ஆகுது, எல்லாரும் போ போட்டாக வச்சுட்டாங்க. அப்புறம் என்ன மறுபடியுமா அப்படின்னு கேட்கலாம். இப்போ நம்ம அதை பார்க்க போகிறதுல அந்த படத்தில் உள்ள நிறைய குறைகள், அதாவது வீக்னஸ் பாயிண்ட் என்ன, மைனஸ் பாயிண்ட் என்ன, எந்த இடத்துல கதைகளை அதை கோட்டை விட்டால், எந்த இடத்துல ரசிகரை கடுப்பேற்றினாங்க, ஆடியன்ஸை கடுப்பேற்றினாங்க அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா கோட் படம் சொல்ல வேண்டியதில்லை, சும்மா வசூலில் சும்மா ரெக்கார்ட் பண்ணுது, பயங்கரம் ஓடிக்கிட்டு இருக்கு. படி தொட்டிலாம் ரசிகர்கள் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். தமிழ்நாடை விட்டு கேரளாவில் இதோட பயங்கரமாக இருக்குது. இல்லை ஒரு அறுபது வயசு பாட்டியம் ஆடினதை பயங்கர பேசும் பொருளாக இருக்குது. அந்தளவுக்கு குத்து இது ஆடி இருக்குது. விஜய் ரஷ்யா இருக்கும் போல் அந்தளவுக்கு வெறித்தனமாக படம் பயங்கரமாக வசூல் பண்ணிக்கிட்டு இருக்குது. இப்போ ஒரு வாரத்துக்கு பார்த்தி அப்படின்னா கூட்டம் அலம்போதும். நாளைக்கு வேலை விநாயகர் சதுர்த்தி சொல்ல வேண்டியதில்லை, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு விசேஷம் அப்படிங்கிறனால ஒரு நாள் ஒரு வாரம் பத்து நாளைக்கு கூட்டம் அலம்போதும். பத்து நாளைக்கு அப்புறம் தான் உண்மையாக ரிசல்ட் தெரியும். அது வரைக்கும் இந்த சின்ன சின்ன விஷயங்களை பார்க்கலாம். இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது படத்தில் உள்ள நிறை குறைகள், வீக்னஸ் பாயிண்ட்டு, மைனஸ் பாயிண்ட்டு, இங்கே கோட்டை விட்டாக வச்சாக அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் சீனே பார்த்தி அப்படின்னாக்கா ட்ரெயின் தேவையில்லாமல் அவ்வளோ செலவு பண்ணி வச்சு பயங்கரமாக அது பண்ணி இது பண்ணி அந்த ட்ரெயினே வெடிக்கிற மாதிரி காட்டுறாங்க வைக்கிறாங்க. அந்த சீன் அவ்வளவு இது தேவையா அப்படின்னு தெரியல. இருந்தாலும் ஓப்பனிங் சீன் வேணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணியிருக்காங்க, நல்ல விஷயம் தான். அதில் பார்த்தீங்கன்னா மோகனை காட்டிடுறாங்க. ஓப்பனிங்லேயே மோகனை காட்ட வேண்டியதில்லை, அதில் மோகனை காட்டுறாங்க. காட்டின உடனே பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயின் வெடிச்சு செதறுது. உடனே நினச்சிருக்காங்க போல, ஓ மோகனு செத்துட்டாப்புல அப்படின்னு நம்ம நினச்சிக்குவோம் அப்படின்னு நினச்சிருக்காங்க. அவர் தான் மெயின் வில்லே அப்படிங்கிறது நல்லாவே தெரியும், ட்ரெயிலில் இருந்து எல்லாம் தெரிஞ்சு. அப்புறம் எப்படி ஓப்பனிங்லேயே சாவாப்புல டைரக்டர் நினச்சிருப்பாரு போல. இந்த மாதிரி நம்ம வச்சுட்டு அப்படியே ட்விஸ்ட் பண்ணி வேறு பக்கமாக கொண்டு போயிட்டோம் அப்படின்னா நம்பிடுவோம் அப்படின்னா அந்த இடத்துல கோட்டை விட்டுட்டாங்க. ஆல்ரெடி லியோ படம் உங்களுக்கு தெரியும். இன்னொரு விஜய், சின்ன வயசில் இருக்கிற விஜய் பார்த்தி அப்படின்னாக்கா அந்த வெடி பொருள் குடங்க குடம்னு வெடிச்சு விஜய் செத்துருவார் அப்படின்னு நம்ம நினச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தில் ஒரு தப்பை பண்ணாங்க. இந்த படத்துலையும் அதை பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் இது படங்களுக்கு படங்களுக்கு உள்ளதான், அது ஒன்றும் பெரிய இது கிடையாது. இருந்தாலும் இங்கே இருந்த வீக்னஸ் பாயிண்ட் மைனஸ் பாயிண்ட் வந்துருச்சு, கதைகளெல்லாம் கோட்டை விட்டது ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து காட்டுறாங்க. அடுத்து பார்த்தி அப்படின்னாக்கா தன் ஒய்ஃபை கூட்டிக்கிட்டு வெளிநாடு போகிறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா வெறும் சீக்ரெட் ஏஜென்சி நல்லா தெரியும், ஒய்ஃபை கூட்டு போகிறாரு. ஒய்ஃபு நார்மலாக இருந்தால் பரவாயில்ல சரி அப்படின்னு சொல்லலாம். இவர் முக்கியமான இதுக்கு போகிறாரு, பிரச்சனையில் மாட்டிக்குவாருன்னு தெரியும். சரி ஒய்ஃபு சாதாரணமாக இருந்தால் போகலாம், அதுவே மாசமாக இருக்குது, நிறைமாத கர்ப்பிணி, நாளைக்கே பிள்ளையை பெற்றுரும் போல் அந்த அளவுக்கு இருக்குது. சரி நீங்கள் கூப்பிட வாங்க அப்படின்னு சொல்லி ஜாலியாக இங்கே ஹனிமூன் போகிறீங்களா டூர் போகிறாங்களா அது போகிறேன்னு சொல்லுது. அப்போ அது தெரிஞ்சு போச்சு அங்கே ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு. சரி மாசமான பொண்ணா ஏன் காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சென்டிமெண்ட் வேணும். பார்க்குற பெண்களுக்கு ஐயோ பரபரப்பாக ஆகும், ஐயோ வெளிநாடு போகிறாரு வைக்கிறாரு என்ன ஆக போகுது ஏதாகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சென்டிமெண்ட். இதோட சென்டிமெண்ட்லாம் ரசிகர்கள் மக்கள்லாம் எவ்வளவோ படங்களை பார்த்துட்டாங்க வச்சுட்டாங்க. ஒரு சென்டிமெண்ட் வேணும் அப்படின்னு பொண்டாட்டியை மாசமாக காட்டி அப்படியே ஊருக்கு போகிற மாதிரி காட்டுறாங்க. சரின்னு சொல்லிட்டு வெளிநாடு போகிறாரு. அவர் போகிறத அவர் வேலைக்கு போகிறாரு, ஒய்ஃபையும் கூட்டு போகிறார். ரைட்டு ஓகே, ஒன்றும் தப்பு இல்லை. அந்த இடத்துல ஒரு மைனஸ் இருந்தாலும் இந்த இடத்துல கதையை நம்ம யூகிக்க ஆரம்பிச்சிட்டோம், ஏதோ ஒன்று நடக்க போதும். அது மாதிரி வெளிநாட்டில் போன மாதிரியே வந்து ஒரு சம்பவம் நடக்குது. சரின்னு சொல்லிட்டு காப்பாற்றிக்க பற்றி ஒய்ஃபை ஒரு வண்டியில் கூட்டு போகிறாரு. பையன் வந்து அப்பா சூப்பராக வண்டி ஓட்டுறியப்பா அப்படின்னு சொல்கிறேன். இந்த சீனு தேவைப்படும், அதனால இந்த சீனு சொல்கிறேன். சரின்னு சொல்லிட்டு அடுத்து பார்த்தி அப்படின்னாக்கா ஆஸ்பத்திரியில் சேர்த்துறாங்க டெலிவரி. அங்கே பார்த்தி அப்படின்னாக்கா ஹீரோ வந்து கையெழுத்து போடணும் ஓய்ப்புக்காண்டி அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட போகிறாரு. போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா பையன் சொல்கிறேன், அப்பா கால் வலிக்குதுப்பா அப்படின்னு. சரி உட்காருப்பா அப்படிங்கிறாரு. அந்த சீனே தெரிஞ்சு போச்சு, பையன் காணாம போகிறான், ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு. இதெல்லாம் பார்த்தி அப்படின்னாக்கா ரைடு தான் இந்த இடத்துல மைனஸ் பாயிண்ட் ஆயிடுச்சு. அந்த பையன் எந்த சீனில் நடந்தேன் நடந்துச்சுன்னா சரி கால் வலிக்குது வைக்கணும்னு சொல்லலாம், வைக்கலாம். அஞ்சு வயசு பையன், ஒரு பதினஞ்சு இருபது வயசு பையனாக்கும் தூக்கிட்டு போக முடியாது. அஞ்சு வயசு பையில இடுப்புலேயே மடியில வச்சு தூக்கிட்டு போக முடியாதா? அப்படி ஒரு சீன் வச்சிருக்காங்க. ஏதோ ரசிகர் நம்பிடுவோம் வச்சிருவோம் என்னமோ நடக்க போகுது பத பதைப்பாக இருக்கும் அப்படின்னு அந்த ஒரு எந்த ஒரு பதைப்புக்கும் கிடையாது. சரின்னு சொல்லிட்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நினச்ச மாதிரியே பார்த்தி அப்படின்னாக்கா பையன் காணாமல் போயிடான். சிசிடிவி ஃபுட்டேஜில் பார்க்குற ஒரு லேடிஸ் கூட்டு போயிட்டு இருக்கு காட்டுறாங்க. இப்போ என்ன அப்படின்னா நம்ம ஊர்லேயே சரி தனியார் மெடிக்கல் பெரிய மெடிக்கல்லாம் இருக்க வைக்கிது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தெட்டு பாதுகாப்பு இதெல்லாம் இருக்கத்தான் வைக்கதான் செய்யுது. ஈஸியாக ஒரு பையலை கூட்டு போயிட முடியும். அது வெளிநாடு. அது மாத்திரம் இல்லாமல் அவன் சின்ன பையன் இல்லை, சின்ன பையலாக இருந்தால் நல்லா விவரம் தெரிஞ்சவன் தான். நான் சொன்னேன்ல ஒரு சீனு, அப்பா சூப்பராக வண்டி ஓட்டுறியப்பா அப்படின்னு. அது மாத்திரம் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம லைலா பிரசாந்த் பொண்ணு சின்ன பிள்ளைய படிக்கும் என் கூட எல்லாம் ஃப்ரெண்டு கதை பிளைன் கிஸ் கொடுக்குறேன். விவரம் தெரியாமையா பண்ணுறேன் இல்லை அப்போ உள்ள பயல்களா? ஸோ யார் ஏன் நம்புறதுக்கு? இப்போ உள்ள பயலாம் விவரமான பயல்க, சின்ன பயலாக இருந்தாலும் உடனே அவன் பாட்டுக்கு ஒன்றும் சொல்லாமல் போயிட்டு இருக்கானா. ஏன் கத்த மாட்டேன் வைக்க மாட்டான் எதுவும் பண்ண மாட்டானா? இல்லை விஜய்க்கே தெரியாதா நம்ம ஊர் விட்டு ஊர் வந்திருக்கோம், பிரச்சனையில் மாட்டியிருக்கோம், பிள்ளைய விட்டு போனால் ஏதாச்சும் ஆகும் அப்படின்னு. அந்த இடத்துல பயங்கரமாக மைனஸ் பாயிண்ட். சரின்னு சொல்லிவிட்டு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்துட்டாங்க. பார்த்தோடனே ஹீரோ வந்து யார் எவரும் பார்க்குறாரு, ஒரு வண்டியும் காட்டுறாங்க. சரி அந்த வண்டியெல்லாம் கூட்டு போகிறான்னு சொல்லி வண்டிக்கு பின்னாடியே போகிறாங்க. வண்டிக்கு அந்த வண்டியை சேஸ் பண்ணி போகிறா. போனான்னா ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா உருகுலஞ்சு போய் எரிஞ்சு போய் கிடக்கு. அதில் பார்த்தி அப்படின்னா போனால் என்ன ஆனால் இதில் அதை பார்த்தீங்கன்னா ஒரு பயலோட இது காட்டுறாங்க. எந்த ஒரு இதுவுமே தெரியல, ஃபுல்லாக சேதனமாகி எரிஞ்ச நிலையில் இன்னொரு லேடிஸ் இது பேக்கை ஒன்று காட்டுறா. பேக்கை பார்த்தோன்னே இதே என் பையன் அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து அப்படியே அழுகிற அழுகிற அப்பாவோட ஃபீலிங் இருக்கத்தான் செய்யும். அந்த நேரத்தில் என்ன எது நடக்குன்னு தெரியாது. அதுக்கப்புறம் அங்கே உள்ள போலீஸ் எதுவும் என்கொயரி பண்ணாதான் வைக்காத, என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு. சரி இது விஜய் பையன்னு தெரிஞ்சு போச்சு. இன்னொரு பாடி ஒன்று ஆயிருக்கு, அது யார் எவருன்னு சொல்லிட்டு என்கொயரி பண்ண மாட்டா, எதுவும் கண்டுபிடிக்க மாட்டாங்களா, விட்டுருவாங்களா அப்படியே? இல்லை விஜய் எதுவும் டெஸ்ட் பண்ணி கொடுக்க மாட்டாங்களா, இது யாரோட இது இதுன்னு? இல்லை புள்ள அப்படின்னா விட்டுட்டு போயிடுவாரா அப்படியே? தெரியாமல் கேட்குறேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பெரிய வீக்னஸ் பாயிண்ட். அது என்னமோ நம்ம ட்விஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்கா அவளை. அந்த ஃபஸ்ட்டு இதில் வந்து இவர் செத்துருவேன்னு நினச்சாங்கல்ல, நம்ம மோகன் செத்துருவேன் நினச்சாலும் நினச்சிருவோம் அப்படின்னு சொல்லி நினச்சால அதே மாதிரி நினச்சிட்டாகவல. அங்கே ஒரு மைனஸ் பாயிண்ட். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதை கடத்துனது வந்து நம்ம இவர் தான், யார்? மோகன் தான். மோகன் கடத்தினாலும் ரைட்டு கடத்தி கொண்டு போயிருக்கலாம், வச்சிருக்கலாம், யாரும் என்ன ஏதுன்னு கேட்க மாட்டாங்க. இந்த ஒரு சீனை எதுக்கு வைக்கணும், இந்த சீனில் என்ன நம்பகத்தன்மை இருக்குது அப்படிங்கிறது சுத்தமாக தெரியலை. இல்லை மோகன் எப்படி பிளான் பண்ணியிருப்பாரு நான் தெரியாமல் கேட்குறேன். நான் பிள்ளைய கடத்த போகிறேன், இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் பண்ணுங்க எப்படி எப்படி பிளான் பண்ணியிருக்க முடியும்? அது ஏதாச்சும் ஒரு சீனுக்கு ஒரு நம்பகத்தன்மை இருக்கானா? சுத்தமாக இல்லை. அந்த இடத்துல கோட்டை விட்டாங்க. ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஊருக்கு போகிறாரு, வைக்கிறாரு. எந்த ஒரு இதுவும் இல்லை. அப்படியே அடுத்து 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 போயிட்டே இருக்குது. அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு படத்தில் உள்ள ஆளுகளுக்கும் கவலை இல்லாத போது பார்க்குற ஆளுகளுக்கு என்ன கவலை இருக்க போது நான் தெரியாமல் இருக்கிறேன். எந்த ஒரு கவலையும் இருக்காது. சரின்னு சொல்லிட்டு அடுத்து போகிறாரு. போனதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு பார்த்தீங்கன்னாக்கா அசைன்மெண்ட் வருது. ஊருக்கு போனதுக்கப்புறம் என்ன அப்படின்னாக்கா ஒரு வெளியில் போகணும் அப்படின்னு அப்போவே தெரிஞ்சு ஏதோ நடக்க போகுதுன்னு சரின்னு சொல்லிட்டு வெளிநாடு வராரு. மறுபடியும் ஒரு அசைன்மெண்ட்டுக்காண்டி வந்த இடத்துல பார்த்தி அப்படின்னாக்கா கலவரம் நடக்காது. விஜய் வரும்போது தான் கலவரம் நடக்கணும். சரி நடக்குது வைக்கிது, ஏதோ நடக்க போகுதுன்னு தெரியுது.
ஒரு லோக்கல் ரபடி வெடி தீவிரவாதியை வந்து சண்டை போட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த ஆஃபீஸ்க்குள்ளே வராரு. ஆஃபீஸ்க்குள்ளே இல்லாமல் வருவாங்க. பெரிய ஆஃபீஸு, எந்த ஒரு பாதுகாப்பு இல்லாமல் யாருக்கும் நான் தெரியாமல் இருக்கிறேன். நான் பப்ளிக் என்ன கடை கடையாக வச்சு நடத்துகிறாங்க, கடைக்குள்ளே போயிட்டு சூறையாடுறது வைக்கிறது எடுக்கிறது வைக்கிறதுன்னு ஆஃபீஸ்க்குள்ளே வராங்க. அப்போ பார்த்தாக்கா தடுக்கிறதுக்கு போலீஸ் இருக்கும்போது விஜய் ஒரு ஹீரோ விஷயம் காட்டணும், அடிக்கிறாரு வைக்கிறாரு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படிங்கும்போது அந்த இடத்துல ஒரு இது காட்டுறாங்க, ஒரு விஜயை காட்டுறாங்க. கண்டிப்பாக அந்த இடத்துல காட்டி ஆகணும், தப்பு இல்லை, ஒரு வித்தியாசமான இதுதான். சரின்னு சொல்லிட்டு பண்ணுறாரு. அவர் யார் எவரும் தெரியலை. உடனே விஜயை பார்த்த உடனே விஜய்க்கு ஒரு ஆதங்கம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த சீனுக்கு போயிடாரு. போன உடனே விஜய் ஒரு வேலையாக போகும்போது திடீர்னு பார்த்தா இன்னொரு விஜய் நின்றுக்கிட்டு இருக்கிறாரு. அவருக்கு எப்படி தெரியும் நம்ம ஹீரோ வந்து இந்த நேரத்தில் இப்படி வருவார் வைப்பார் அப்படின்னு தெரியும். விஜய் அதை யோசிக்க வேணாமல் சரி ரைட்டுன்னு பிள்ளைய பார்த்த உடனே பாசத்தில் பின்னாடியே போகிறாரு வைக்கிறாரு. பையலை பார்த்த உடனே உருகுறாரு. உடனே பையன் வந்து அப்பா போயிருக்கப்பா, நீங்கள் ஒன்றும் கூட்டெல்லாம் போக முடியாது அப்படின்னு, ஏன்னா எனக்கு முன்னாடி பெரிய கூட்டமே இருக்குது, அவங்க விட மாட்டாங்க அப்படின்னா அந்த நேரத்தில் கண் சூட்டில் சூடுறாங்க வைக்கிறாங்க வைக்கிறாங்க. சரி என்ன பண்ண நடக்க போகுது, சம்பவம் நடக்க போகுது, விஜய் வந்து ஏதோ ஒன்று பண்ணிட்டு தான் போவார், பையில கூட்டிகிட்டு தான் போவார், இங்கே இருந்தால் கதைக்களம் ஆரம்பிக்குது அப்படின்னு நினச்சேன் அப்படின்னாக்கா அடுத்து யோசிக்க டக்குனா பார்த்தா ஊரை காட்டிடுறாங்க. எந்த ஒரு இதுவும் இல்லை, எந்த ஒரு இதுவும் கிடையாது, ஆர்வம் இல்லை, அக்கறை இல்லை, படம் எடுத்த ஆளுகளுக்கே இருக்கான்னு இந்த ரசிகர் அந்த இடத்துல எதிர்பார்த்தா கண்டு டக்கான்னு கூட்டு போயிட்டு கதவை திறந்தாக்கா வீடு வீட்டுக்குள்ள போய் சந்தோஷமாக இருக்கிறாரு வைக்கிறாரு. இதில் எந்த இதுவும் கிடையாது. அடுத்து மைனஸ் பாயிண்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா யோகி பாபா காட்டுறாங்க. யோகி பாபு எதுக்கு இந்த கதைகளத்தும் தேவையில்லை, இருந்தாலும் இவர் இந்த கதைக்களத்தை கொண்டு போகிற மாதிரி நம்ப வைக்கணும் அப்படிங்கிற யோகி பாபா காட்டணும் அப்படிங்கிறதுக்காக என்னன்னாக்கா ஒரு செல்ஃபோன், முக்கியமான செல்ஃபோன் இருக்குது. அந்த செல்ஃபோனை வந்து கைப்பற்றிருக்காப்புல, அதில் தான் முக்கியமான சீக்ரெட் இருக்குது. அப்படிங்கும்போது செல்ஃபோனை திருடு வரான். ஏன் எதுக்கு யோகி பாபா இங்கே போனார், செல்ஃபோனை ஏன் திருடினார், இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருந்தார், செல்ஃபோன் ஏற்கனவே திருடினாரா வச்சாரா அப்படிங்கிற எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் ஏதோ காட்டுறாரு, செல்ஃபோனை திருடினாரு அப்படின்னு. சரி அப்படிங்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அந்த செல்ஃபோனும் மிஸ் ஆகி போயிடுது. ரைட்டு ஓகே, இந்த இடத்துலையும் சப்பன் ஆகி போயிடுது. என்ன அது ஏதாவது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா யோகிபாவே கால் பண்ணுறாப்புல. கால் பண்ணி நான் அன்றைக்கி ஒரு நபரை பார்த்தேன், அந்த நபர் அப்படின்னு. யோகிபாவுக்கு அவருக்கு என்ன சம்மந்தம், எந்த இது எதுவும் தெரியல, இருந்தாலும் கதைக்களத்தை கொண்டு போகணும் அப்படிங்கிறாங்க. அந்த இடத்துல சம்மந்தம்லாம் ஒரு இது வச்சிருக்கா. ஓகே, இது எந்த மாதிரி இருக்குது அப்படின்னாக்கா சர்க்கார் படம் பார்த்துட்டு, சர்க்கார் படத்தில் பார்த்தீங்கன்னாக்கா விஜய் வந்து கள்ள ஓட்டு போட்டது வந்து நம்ம யோகி பாபு தான். படத்தை வந்து திருப்பமையாக கொண்டு போகிறது வந்து யோகி பாபு தான் அப்படிங்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. இந்த படத்துலையும் வந்து ஒரு இது காட்டணும் காட்டியிருக்காங்க. இதில் என்ன பெருசாக ஒர்க் ஆச்சு என்னன்னு தெரியல, கதைக்களத்தை நகர்த்தியிருக்காங்க இதெல்லாம் இதில். சரி ஓகே, இதெல்லாம் இருக்கட்டும். அடுத்து ஒரு சீன் வில்லனா நம்ம வந்து பிரபுதேவாவை காட்டுறாங்க. சம்மந்தமே இல்லை, இருந்தாலும் வில்லனா ஒரு காரணம் இருக்கணும். இதுக்கு முன்னாடி அவர் ஏதாச்சும் பண்ணியிருக்கணும், வச்சிருக்கணும், ஏதாச்சும் ஒரு கதையை காட்டி காட்டினான்னு நம்ப மாதிரி. சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஆளை கூப்பிட்டு அவர் வித்தியாசமாக பண்ண வச்சு பண்ண ரோல் பண்ண அப்படின்னாக்கா ரசிகர்கள் நம்புவாங்களா அப்படின்னா அந்த இடத்துலலாம் பெரிய கோட்டை தான், ஒன்றும் கதைகளமே ஒன்றுமே இல்லை அந்த இடத்துல. சரின்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து போனோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து இதுக்கு போயிடணும், கிளைமேக்ஸ்க்கு போயிடணும், நேராக கிளைமேக்ஸுக்கு போயிடணும். கிளைமேக்ஸில் பார்த்தி அப்படின்னாக்கா அப்போ தான் ஹீரோ வந்து இதாகிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு வச்சிருக்கு. பெரிய சென்னை ஸ்டேடியத்தில் பெரிய பாம் பிளாஸ் பண்ண போகிறா வைக்க போகிறா அப்படின்னாக்கா இந்த விஜய்க்கு அந்த விஜய்க்கும் வாக்குவாதம் ஓடிக்கிட்டு இருக்கு, பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ பார்த்தி அப்படின்னாக்கா பிரேம்சி அந்த இதுக்குள்ளே ஸ்டேடியத்துக்குள்ளே அந்த அந்த இது கவுண்டிங் கொடுப்பாங்கல்ல ஆஃபீஸ், அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பிரேம்சி பிரேமிசிக்கு என்ன வேலை, சம்மந்தமே இல்லை, இருந்தாலும் கதைகளத்தை கொண்டு போன பிரேமிசியை வச்சு ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு போண்டா. அங்கே போய் பார்த்தி அப்படின்னாக்கா வில்லன் உள்ளே வரேன், ஒவ்வொரு ஆளையாக போட்டு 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 தள்ளுறேன். பார்த்தீங்கன்னா பிரமிசியும் இன்னொரு முக்கியமான நபரையும் வந்து வெட்டுறான். ஏன் பிரமிசி அவன் விடணும் அப்படின்னு தெரியல. இவரை வச்சு தான் கதை இருக்குது அப்படிங்கிறனால வில்லனுக்கு தெரிஞ்சிச்சு இல்லை, வில்லங்களுக்கு எல்லாத்தையும் கண்மூடித்தனமாக போட்டு தள்ளுறாங்க, யாரும் உள்ளே இருக்கக்கூடாது அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவரை மொத்தம் சுடலை. இப்போ விஜய் பார்த்தி அப்படின்னா இன்னொரு விஜய் வந்து அந்த பாம்பிளாஸ் பண்ணுறதுக்காண்டி ரிமோட்டை பார்த்தம்போது விஜய் சொல்கிறாப்புல அதை எடுத்துக்கிட்டு அவன் ஓடிட்டானே அப்படின்னு. பிரேமிசிக்கு எப்படி தெரியும் அதான் பாம்பு அமு அமுக்கிற இது அப்படின்னு ரிமோட்டுன்னு நான் தெரியாமல் கேட்குறேன். எடுத்துகிட்டு ஓடுறாப்புல. சரி ஓடி தொலையட்டும், ஒன்று இந்த விஜய்கிட்ட கொடுக்கணும், இல்லை அந்த விஜய்கிட்ட கொடுக்கணும், இதான விஷயம். ஆனால் பார்த்தி அப்படின்னாக்கா ரெண்டு விஜய்கிட்டையுமே கொடுக்கல. என்ன பண்ணுறான் அந்த இடத்துல சரியான கடுப்பாகி போச்சு. அவ்வளோ பெரிய ஸ்டேடியம், ஏதோ ஒரு இடத்துல உட்காரான், அங்கே பார்த்தா விஜயோட பொண்ணு இருக்கான். மொத்தத்தில் கதையை கொண்டு போகணும், எதையோ கொண்டு போயிட்டு எதையோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. சரி ரைட்டு பார்த்தாரு, வச்சார், பேசினார், அதெல்லாம் எந்த ஒரு தப்பும் யாரும் சொல்லலை. அங்கே பார்த்தி அப்படின்னாக்கா இதுவே பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த ரிமோட் ஆம்பளைகிட்ட இருந்தாலே பிரச்சனை, கொல்லத்தான். அது ஒரு பொண்ணு, அதுகிட்ட பார்த்தீங்கன்னா உங்கள் அப்பாட்ட போய் கொடுத்துரு அப்படின்னு. அப்பா என்ன வீட்லேயே உட்காந்து காப்பியாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, ரிமோட்டை போய் கொடுக்குறதுக்கு. கடைசி பார்த்தாக்கா அந்த பொண்ணு ரிமோட்டை கொண்டு கொண்டு ஓடுது வைக்குது இது பண்ணுது. கடைசி பார்த்தாக்கா கிளைமேக்ஸ்க்கு வந்தாச்சு. அப்பயே தெரிஞ்சு போச்சு ஏதோ நடக்க போகுது அப்படின்னு. இதெல்லாம் தேவையில்லை, இதெல்லாம் வந்து ரொம்ப கடுப்பேற்றுற சீன் இதெல்லாம். சரின்னு சொல்லிட்டு கிளைமேக்ஸ்க்கு மேலே மாடியில் வந்தாச்சு. பார்த்தா நம்ம ஹீரோ வந்து அவனை அடிக்க மாற்றி மாற்றி அடிச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொண்ணை அட்டாக் பண்ண இன்னொரு விஜய் வந்து தங்கச்சியாக இருந்தாலும் சரி அட்டாக் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காப்புல. போனே விஜய் என்ன பண்ணுறாரு, டாக்காருன்னு துப்பாக்கி எடுத்து பொட்டில் பட்டு பட்டு பட்டுன்னு போட்டு தள்ளிடுறாரு. ஏன் இதுக்கு முன்னாடி சுட்டு தொலைஞ்சிருக்கும், நான் துப்பாக்கி எப்படி கைக்கு வந்துச்சு நான் தெரியாமல் கேட்குறேன். துப்பாக்கி கையில் இருக்குது அப்படின்னா ஏற்கனவே எதுக்கு எவ்வளோ அடி வாங்கணும் வைக்கணும், விஜய் எதுக்கு கைத்தை போட்டு இழுக்கணும் வைக்கணும், அந்த ரிமோட்டை இது பண்ணிக்கிட்டு பறிச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கணும். கையில் துப்பாக்கி இருக்குது என்ன பட்டு பட்டு பட்டுன்னு போட்டு தள்ளி இருந்தால் வேலை முடிஞ்சிருக்கும். இது பார்த்தி அப்படின்னா இதெல்லாம் சொதப்பல் தான், எக்ஸ்ட்ரா கொண்டு போய் வச்சு ஏதாவது பண்ணணும் வைக்கணும் அப்படின்ட்டு கடைசி சோழியை முடிச்சு போகிறாரு. இந்த சோழியை முடிச்சது எந்த மாதிரி இருக்குது அப்படின்னாக்கா இதுவுமே நம்பகத்தன்மை இல்லை. எப்படின்னாக்கா ஒரு விஜய் வந்து அப்பா வந்து அந்த அளவுக்கு இப்போ நல்லா பார்த்துக்கிற பிள்ளைய பார்க்கல வைக்கலாம் அப்படின்னா பரவாயில்ல, நல்லா பார்த்துக்கிற வச்சுக்கிறாரு. அந்த விஜய் வந்து கெட்டவன் ஆனதுக்கு ஏன் இந்த மாதிரி திசை திருப்பினேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கணும். எந்த ஒரு காரணமே இல்லை. தொலைஞ்சு போனேன், தொலைஞ்சு போனதுக்கப்புறம் வந்து மோகன் எடுத்து வளர்க்குறாரு வைக்கிறார், ஒரு வித்தியாசமான சூழ்நிலை இல்லை அப்படிங்கும்போது மோகன் சொல்கிறதெல்லாம் கேட்குறேன் வைக்கிறேன், தப்பில்லை, வளர்ப்பு தந்தை. அதே ஒரு உண்மையான தந்தையும் தெரிஞ்சு போச்சு. இருக்கும்போது என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு அவருக்கு அந்த அளவுக்கு தெரியாதா? கண்மூடித்தனமாக வந்துக்கிட்டு ஏதோ இன்னொரு விஷயம் இன்னொரு வித்தியா விஷயம் வித்தியாசமாக காட்டணும் இப்போ உள்ள தொழில்நுட்பத்தில் அப்படிங்கிறதுக்காக கதைகளத்தை யோசிக்க மறந்துட்டாங்க. கடைசி பார்த்தா அந்த இடத்துல இதாயிருச்சு. இப்போ இந்த இன்னொரு விஜயை வந்து முழு வில்லன் அப்படிங்கிற மாதிரி ஏற்றுக்க முடியலை. அவர் பண்ணுறதை வந்து கடுப்பாக தான் இருக்கு, ஆனால் வில்லனாக ஏற்றுக்க முடியலை. என்ன ரீசன் அப்படின்னாக்கா வில்லன்னா ஒரு காரணம் இருக்கணும். தங்கப்பதக்கம் படம் பார்த்துருப்பேன், சிவாஜியோட மையம் ஸ்ரீகாந்த் ஆரம்பத்துலேருந்தே தேவையில்லாமல் தில்லுமுள்ளு வேலையெல்லாம் செய்யும் போதே ஓரளவுக்கு நம்ம சிவாஜிக்கு தெரியும் வைக்கும். கடைசி பெரிய அளவு இந்தியாவுக்கு எதிராக வந்து செயல்படும் போது போட்டு தள்ளிடுவார், ரைட்டு. அதே மாதிரி வந்து இந்த படம் வாங்க ஜெயிலர், நம்ம சூப்பர் ஸ்டார் படம், அதில் பார்த்தி அப்படின்னாக்கா மயம் பண்ணுறது வைக்கிறது ஓரளவுக்கு தெரியுது வைக்கிது, இன்னும் இதுக்கு மேலே வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பும் கொடுத்து பார்க்குறாரு. உண்மையை சொல்லுப்பான்னு சொல்கிறாரு, அவனும் சொல்ல மாட்டேங்கிறான். பெத்த பிள்ளையை தானே கொல்ல முடியாமல் வந்து வேற ஆள் மூலம் கொல்ல வைக்கிறாரு. அதான் பெரிய விஷயமே, தானே சுட்டு கொள்ளாமல் வேற ஆளுங்க. அது ஒரு கதைக்கெல்லாம் ஓரளவுக்கு மேட்ச் ஆச்சு, ரைட். இதில் வந்து எந்த ஒரு மேட்சிங்குமே இல்லை. உண்மையாகவே நம்ம பார்க்க வந்தது விஜயை பார்க்க வரோம்.
ஒரு லோக்கல் படமாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா இருக்கும். இது பெருசாக காட்டணும் வைக்கணும்னு சொல்லிவிட்டு அந்த விஜய்க்கு இறக்க போகிறதா, இந்த விஜய்க்கு இறக்க போகிறதா, யாருக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மக்களை வந்து ஒரே குழப்பமாயிருச்சு. அதுவும் வந்து கதைக்களத்தில் எல்லா இடத்துலையுமே கோட்டை விட்டா. இவளோட இது என்ன அப்படின்னா, இப்போ ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி விஜயை வந்து யூத்தாக காட்டணும் அப்படிங்கிற ஒரே நோக்கமாக இருந்திருக்கு. அதுக்கு இப்படி தான் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்காங்க. வேறு மாதிரி யோசிக்கலாம் வைக்கலாம். இருந்தாலும் பார்த்தி அப்படின்னாக்கா இருக்குது. இல்லை முக்கியமான ஒரு சீனை சொல்ல மறந்துட்டேன். லாஸ்ட் சீனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் சீனில் பார்த்தி அப்படின்னாக்கா அவ்வளோ ரிஸ்க் எடுத்து மோகனை பிடிக்கிறாரு. மோகனுக்கும் விஜய் அவர்களுக்கு தான் பிரச்சனை, குடும்ப பிரச்சனைன்னு வச்சுக்கோமே, அது அப்படி தான் இருக்கும். அது பார்த்து இன்டர்நேஷ்னல் பிரச்சனை அளவுக்கு பார்த்தி அப்படின்னா சென்னை ஸ்டேடியத்துக்கே வெடிய பெரிய இது வச்சு அந்த இதையே க்ளோஸ் பண்ணணும்னா எந்த அளவுக்கு இருக்குது பாருங்க, என்ன கதைகள்லாம். சரி ரைட்டு, அதெல்லாம் ரைட்டு. அவ்வளோ பெரிய வில்லனா விஜய் என்ன பண்ணியிருக்கணும், ஏதாச்சும் ஒன்று பண்ணியிருக்கணும். இல்லைன்னா இது சம்மந்தமே இல்லாமல் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் இடையில காட்டுறாங்க. அவரை பார்த்தீங்கன்னா இந்த அவரை பார்த்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போகிறார். அப்படி அப்போ தான் பார்க்குறாரு அந்த இடத்துல, பார்த்துங்க அப்படிங்கிறார். அவர் நீங்கள் போயிட்டு வாங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள் முதல்வராக போகிறீங்க, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்ட்டு வாழ்த்தி அனுப்புகிறாரு. அப்படி ஒரு சீன் வச்சாங்க அப்படிங்கிறாங்க. என்ன அது ச அது சொந்தமாக ஏதாச்சும் ஒன்று பண்ணிட்டு போயிடலாம். இப்படி வந்து ரசிகரை இது பண்ணி ரசிகர் காசில் அப்படி பண்ணணும் வைக்கணுங்கிற எந்த ஒரு இதுவும் கிடையாது. அந்த இடத்துல பார்த்தி அப்படின்னாக்கா மோகனை வந்து யாருமே வில்லனாவே ஏற்றுக்கல. இன்னொரு விஜயவும் வந்து பார்த்தி அப்படின்னாக்கா வில்லனாவும் ஏற்றுக்கல. ஆனால் அவர் பயங்கரமாக பண்ணுறாரு. உண்மையாகவே ரொம்ப உழைப்பை கொட்டி கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி எந்த படத்துலையுமே கொடுத்ததே கிடையாது அப்படின்னு ஆணித்தரமாக சொல்லலாம். அந்தளவு கொட்டி கொடுத்துருக்காரு. அதான் சரியாக வந்து மக்களோட போய் சேர்ந்துச்சு அப்படின்னா இல்லை. சென்டிமெண்ட் காட்சி வேணும் வைக்க வேணும், அதெல்லாம் வேணும், இது வேணும், ஊர்க்கமாக வேணும் வைக்கணும், ரைட்டு தான். அது அந்த காட்சிக்கு சம்மந்தமாக நம்ம அது இது பண்ணுற மாதிரி இருக்கும், ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்குன்னா அந்த மாதிரி எந்த ஒரு ஃபீலிங்குமே இல்லை. ஏன்னா அவங்களே கதையை பற்றி கவலைப்படாத போது நம்ம ஏன் கவலைப்பட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களும் இருந்துட்டாங்க. அவனும் பார்த்தீங்கன்னா விஜயக்காரனா போதும், நம்ம புதிய தொழில்நுட்பத்தை காட்டினா போதும் அப்படின்னு நினச்சானு தெரியல. நிறைய விஷயங்களை கோட்டை விட்டாங்க. இது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு விஷயமா இனிமே தான் ஆடியன்ஸ் சொல்ல ஆரம்பிப்பாங்க. இப்போ வந்து ரிவ்யூ தான் போட்டிருக்காங்க, அடுத்தடுத்து சொல்ல ஆரம்பிப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா பாராட்டியிருக்காங்க, அது இப்படி இது இப்படின்னு. அதுக்கு எதுக்கு அப்படின்னாக்கா ரசிகர் திட்டு வாங்கி வைப்பாங்க அப்படின்னு உண்மை யாரும் சொல்லலை. சில பேர் உண்மையாக ஓப்பனாக சொல்லிட்டாங்க, வச்சுட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெச் வினோத் படம் எடுக்கிறாரு, நம்ம தளபதி வச்சு அறுபத்தொம்பதாவது படம். ஆமாம், கண்டிப்பாக அது மிகப்பெரிய அளவில் வரும் அப்படிங்கிறத நம்பிக்கையாக சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தி அப்படின்னாக்கா இப்போ உள்ள இளவட்ட ஹீரோக்கோ ஹீரோக்களை தான் நம்ம விஜய் அவர்களை வந்து சரியாக புரிஞ்சுக்கிட்டு படம் எடுக்கிறாங்க, வைக்கிறாங்க. அதனால் ஹெச் வினோத் பார்த்தீங்கன்னா ஒரு சமூக சீர்திருத்தம் சேர்ந்த கதையாக தான் இருக்கும். கண்டிப்பாக அது ஒரு நல்ல வெற்றியை தான் கொடுக்கும். என்ன ஏதுன்னு வெயிட் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் எப்பயும் போல் உங்கள் கமாண்டை திட்டணுமா திட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அப்போ தான் நிறை குறைகளை தெரிய முடியும். ஓகே நம்மளே அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.